எல்லாருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆயுஷ் மருத்துவ பிரிவிலிருந்து நான் பேசுகிறேன். ஆயுஷ் மருத்துவ அலுவலராக நான் இருக்கிறேன். என்னுடைய பெயர் டாக்டர் ஜான் மோசஸ். நாங்கள் இங்கே சிறப்பான மருத்துவ சிகிச்சைகள் அளிச்சிட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட நிறைய நோயாளிகள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறையா ஒரு 100க்கு மேற்பட்ட நோயாளிகள் தினந்தோறும் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. பல வகையான நோயாளிகள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. கை கால் வலிகள், முடக்குவாதம், நீர்க்கடுப்பு பிரச்சனை, அப்புறம் கட்டிகள். ஸோ இந்த நோய்களுக்கெல்லாம் நம்ம மூலிகை மருந்துகள் மூலமாக சிகிச்சை அளிச்சிட்டு இருக்கிறோம். அது மாத்திரமில்ல, தண்டுவட பிரச்சனைகளுக்குள்ள நோயாளிகள்லாம் வராங்க. அது கழுத்து வலி, எலும்பு தேய்வு, நரம்பு தளர்ச்சி, இப்படிப்பட்ட நோயாளிகளுக்கெல்லாம் நாங்கள் இலவசமாக மருந்துகள் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் சிகிச்சை அளித்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். பக்கவாத நோய்களுக்கெல்லாம் ஆயுர்வேத மருத்துவத்தில் நல்ல மருந்துகள் இருக்குது. அவங்களுக்கு பிற்பாடு அந்தந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் அவங்க சிறப்பான நடக்கக்கூடிய தன்மையை அவங்க பெற்று அவங்க போயிருக்கிறாங்க. இது மாத்திரம் அல்ல, இந்த மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் டாக்டர் ராஜசெல்வி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல இடத்துல தூத்துக்குடி மாவட்டத்தில் மருத்துவ முகாம்களை நாங்கள் இலவசமாக பொதுமக்களுக்கு நடத்தி இருக்கிறோம். அநேக மருத்துவ முகாம்களை நாங்கள் நடத்தி அவங்களுக்கு என்னென்ன வியாதிகள் இருக்குன்னு சொல்லி கண்டறிஞ்சு அதுக்குள்ள மருந்துகள், கஷாயங்கள், லேகியங்கள்லாம் கொடுத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நடத்தி இருக்கிறோம். கிராமப்புறங்களிலும் சரி, நகர்ப்புறங்களிலும் சரி சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒவ்வொரு வீடுகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களெல்லாம் கொண்டு கூட்டிட்டு அழைத்து வந்து மருத்துவ சிகிச்சைகள்லாம் செஞ்சுட்டு அழைத்து வந்திருக்கிறோம். அநேகர் பயன்பெற்றுட்டு செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அருகில் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு சென்று மாணவர்களுக்கு ஏற்படுகிற நோய்களை பற்றி நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். எப்படி எப்படிலாம் அவங்க வாழ்வியல் முறையை வாழணும், ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய முக்கியத்துவம், அவசியத்தை பற்றி நாங்கள் விழிப்புணர்வுலாம் செஞ்சுட்டு இருக்கோம், நடத்திட்டு இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, பஞ்சாயத்து யூனியன் பீப்புளுக்கெல்லாம் கேம்ப் நடத்துகிறோம். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் இலவசமாக மருத்துவ முகாம் என்ன செய்யறோம், நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பணிகள்லாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாப்பிள்ளையூரணி பகுதி, இன்னும் விளாத்திக்குளம் பகுதி, தூத்துக்குடி அரசு மருத்துவமனை பகுதி, இந்த மூன்று பகுதிகளிலும் சிறப்பான முன்னேற்பாடுகள் நடத்தி பொதுமக்களுக்கு நாங்கள் சேவையாற்றிட்டு வரோம். அது மாத்திரம் இல்லை, மழை காலங்களில் நாங்கள் நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், இன்னும் தசமூல கடுத்தரை கஷாயங்கள்லாம் பொதுமக்களுக்கு இலவசமாக நாங்கள் வழங்குகிறோம். அது மாதிரி இலவசமான மருத்துவ ஆலோசனைகள்லாம் வழங்கிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய நோயாளிகள் வந்து பல இடத்துக்கு தனியார்கிட்ட போய் லட்சக்கணக்கான காசை செலவழிச்சுட்டு எங்கிட்ட வருவாங்க. அப்போ அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வு நம்முடைய ஆயுர்வேத மருத்துவத்தில் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு அறிஞ்சு அவங்களுக்குள்ள என்னென்ன மருந்துகள் தேவையோ அதை நம்ம அரசாங்கத்தில் உள்ள மருந்துகளை இலவசமாக கொடுத்துருக்குறோம். அவங்களும் நல்லா சுகம் பெற்று செஞ்சுருக்கிறாங்க. நிறைய நூறு ஆயிரக்கணக்கான நோயாளிகள் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு இதை ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுங்க, நல்ல ஒரு பயனை தரும். எந்தவித பக்க விளைவும் இந்த சிகிச்சையில் கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாரும் வாங்க, வந்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.